காஃபி தூளை ஃப்ரிட்ஜில் வைத்தால் உடனே எடுத்துடுங்க. அந்த பொடியை குடித்தால் அவ்வளவுதான். டீ CoffeePowder என்றாலே நம்மில் பலர் அதை நீண்ட நாள் கெடாமல் மற்றும் கெட்டியாகாமல் இருக்கணும் என்று நினைத்து நேரடியாக ஃப்ரிட்ஜில் போட்டு வைப்பது வழக்கமாக இருக்கிறது. ஆனால் இந்த ஒரு பழக்கம் உடல் நலத்துக்கும் பொருளின் தரத்திற்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை பெரும்பாலானோர் கவனிக்கவே மாட்டார்கள். ஃப்ரிட்ஜின் குளிர்ச்சியான சூழலில் பவுடர் ஈரத்தை உடனடியாக இழுத்துக்கொள்ளும் தன்மை கொண்டது. அதன் காரணமாக பவுடர் கெட்டி போன்று ஒட்டிக்கொண்டு மணம் குறைந்து சுவை கெட்டுப்போகும். அதிலும் முக்கியமாக அந்த ஈரப்பதம் காரணமாக சில நாட்களில் பவுடரில் பூஞ்சை வளரும் அபாயம் அதிகம். பூஞ்சை படிந்த காஃபி அல்லது டீ பவுடரை பயன்படுத்தி குடித்தால் வயிற்று பிரச்சனை, உணவு செரிமான கோளாறு, காய்ச்சல், சளி போன்ற சிக்கல்கள் வர வாய்ப்புண்டு. அதிக காலம் பயன்படுத்தினால் உணவு கொடிய விஷச்சத்துக்கள் உடலுக்குள் புகுந்து கடுமையான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இதை தவிர டீ காஃபியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட், காஃபின் போன்ற இயற்கையான மூலப்பொருட்கள் குளிர்ச்சியில் தளர்ந்து பானத்தின் சுவையை மட்டுமல்லாது அதனுடைய பயன்களையும் குறைத்துவிடும். எனவே பலரும் நினைப்பது போல ஃப்ரிட்ஜில் வைத்தால் பசுமையாக இருக்கும் என்ற புரிதல் முற்றிலும் தவறானது. மாறாக அந்த பவுடர் பாழாகி நம் ஆரோக்கியத்தையே பாதிக்கும். இதேபோல் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாத பொருட்களில் உப்பு, சர்க்கரை, மாவு வகைகள், மிளகாய்த்தூள், மசாலா பவுடர்கள், தேன் போன்றவை அடங்கும். இவையெல்லாம் ஈரத்தை விரைவாக இழுத்துக்கொண்டு தரத்தை கெடுக்கின்றன. சில சமயங்களில் தேன் ஃப்ரிட்ஜில் வைத்தால் சர்க்கரை படிகமாக மாறி அதை பயன்படுத்த முடியாத நிலை வரும். அதனால் வீட்டில் பயன்படுத்தப்படும் உலர் பொருட்களை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அதே நேரத்தில் ஃப்ரிட்ஜில் வைக்க தகுந்த பொருட்கள் உள்ளன. பால், காய்கறிகள், பழங்கள், வெண்ணெய், சாக்லேட், பன்னீர், சாஸ், சட்னி, சாம்பார், குழம்பு மீதிகள் போன்றவை பாதுகாப்பாக இருக்கலாம். ஆனால் இவைகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட நாள் வரை மட்டுமே பயன்பாடு உண்டு. உதாரணமாக காய்கறிகள் 3 முதல் 4 நாட்கள், சமைத்த உணவுகள் 2 நாட்கள், பால் 1 நாள் என்று ஒரு வரம்பு இருக்கிறது. அதை மீறினால் அவற்றிலும் ஆரோக்கியம் ஆபத்துக்களை உண்டாக்கும். இதற்கான பாதுகாப்பான வழி என்னவென்றால் டீ, CoffeePowder போன்றவற்றை எப்போதும் ஏர்டைட் டப்பாவில் வைத்து அறை வெப்பத்தில் பாதுகாக்க வேண்டும். நேரடி வெயிலுக்கு அப்பாற்பட்ட குளிர்ந்த உலர்ந்த அலமாரியில் வைத்தால் மாதக்கணக்கில் பசுமையாகவும் மணமும் கெடாமல் இருக்கும். இதுதான் ஆரோக்கியத்துக்கும் சுவைக்கும் சிறந்த பாதுகாப்பான வழியாகும். முடிவாக சொல்ல வேண்டுமெனில், சுலபம் என்ற எண்ணத்தில் செய்யப்படும் இந்த ஒரு தவறான பழக்கம் நம்மை நோய்களுக்கு ஆளாக்கும் அபாயம் உள்ளது. டீ, காஃபி பவுடரை ஃப்ரிட்ஜில் வைக்காமல் எந்த ஒரு பொருட்களை வைக்க வேண்டும், எந்தவற்றை வைக்கக்கூடாது என்பதை தெளிவாக அறிந்து செயல்பட்டால் நம் குடும்பத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும்.